தேடி பார்த்துட்டேன்.
ம். ஏங்க, சாப்பிடும்போது கூட ஃபோன் தான் பார்க்கணுமா? யார் கூட தான் அப்படி பேசுவீங்க?
சும்மாதாம்மா, ஆபீஸ் மெசேஜ் தான்.
ஆஃபீஸ் மெசேஜுக்கு தான் உங்க மூஞ்சில இவ்ளோ பெரிய சிரிப்பா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. இப்ப எதுக்கு சந்தேகப்படுற?
சந்தேகமா? யார் அந்த பிரியா?
பிரியாவா? யார் அந்த பிரியா?
இந்த பொய் மட்டும் சொல்லாதீங்க. உங்க நோட்டிபிகேஷன்ல நான் பார்த்தேன். யார் அது?
சத்யா, அவ என் மாமா பொண்ணுமா. ஏதோ காலேஜ் அட்மிஷன் பத்தி டவுட்னு கால் பண்ணா.
ஓ, மாமா பொண்ணுனா நீங்க உரிமையா செல்லன்னு கூப்பிடுவீங்களா? அப்படி யாருங்க எனக்கு தெரியாம?
ஏய், எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்க முடியாது. ஒழுக்கமா போய் வேலையை பாரு போ.
இப்போல்லாம் நான் உங்களுக்கு பொம்மை மாதிரி ஆயிட்டேன்ல. என்கிட்ட ஒழுங்கா பேச மாட்டீங்க, ஏதாச்சும் மறைச்சிட்டே இருக்கீங்க.
சத்யா, உன் சந்தேகமே எனக்கு கொடுமைதான். எனக்கு சாப்பாடு வேணாம், ஒண்ணு வேணாம்.
நீங்க என்ன பண்றீங்க எனக்கு தெரிஞ்சாகணும். போன் கொடுங்க.
ஏய் பிரி, இங்க பாரு, உனக்கு என் மேல நம்பிக்கை இருந்தா என் கூட இரு, இல்லைன்னா உங்க அப்பா வீட்டுக்கு போடி.
நம்பிக்கை இருக்கிற மாதிரி நடந்துக்கிட்டா தானே.
ஏ போடி.
ஏன் இவர் நம்ம கிட்ட இப்படி எல்லாத்தையும் மறைக்கிறாரு? கல்யாணத்துக்கு முன்னாடி தான் எவ்வளோ ஒருத்தி வந்தானா, கல்யாணத்துக்கு அப்புறமும் என் வாழ்க்கையில எவ்வளோ ஒருத்தி வரா. சை.